நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளோருக்கு அழுத்தங்கள் இல்லை, குற்றச்சாட்டை நிராகரித்து அமைச்சர் விளக்கம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருக்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டை அடியோடு நிராகரிப்பதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது இந்த விடயம் குறித்தும் அவர் பிரதானமாக பேசியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு எந்த இடையூறும் விளைவிக்கப்படவில்லை. இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கின்ற அரசு ஊழியர்கள் சுதந்திரமாகவும் முழு அதிகாரத்துடனும் செயற்படுகிறார்கள். அவர்களும் இப்பணிகளை சிறப்பாகவே முன்னெடுக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு சர்வதேச தொடர்புகள் இல்லை என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் சிறப்பான முறையில் உறவுகள் பேணப்படுவதை கிடைத்து வரும் உதவிகள் நிரூபித்திருக்கின்றன. சுனாமி அனர்த்தத்தின் பின்னரும் வெளிநாடுகளிலிருந்து கிடைத்த நிதியை முறைமா முறையாக பயன்படுத்தாததால் சர்வதேச நம்பிக்கை இழந்திருந்தது. ஆனால் எமது நிர்வாக பொறிமுறை மீது சர்வதேசத்துக்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன் பொழுது முக்கியமான விடயத்தினை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே மிக முக்கியமாக தற்பொழுது வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கப்பெற்றுவதை மையப்படுத்தியதான விடயத்தினையே அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.